கன்னிமரியாளின் எழில்மிகு ஒப்பற்ற அன்னையே, சோழ வித்தியாபுரம் திருத்தலத்தில் வீற்றிருந்து உமது அன்பின் அருளால் அண்டி வரும் மக்களுக்கு இறைவனின் அருள் கொடைகளை வாரி வழங்கி வருகின்றீரே. உமக்கே எங்கள் வணக்கமும் நன்றியும் உரித்தாகுக. அன்னையே, இறைவனால் நீர் எவ்வளவோ நேசிக்கப்பட்டிருக்கிறீர். நீர் கேட்கும் மன்றாட்டை அவர் தர மறுப்பதில்லை என அறிந்திருக்கிற நாங்களும் உமது திருவடி அருகில் நிற்கின்றோம். உம்மால் உலகிலே நடந்த புதுமைகளுக்கு அளவில்லையே. இறையருளை மிகுதியாக கொண்ட பரிசுத்த சந்தன மாதாவே, நாங்கள் இறையருள் நிறைந்த இல்லத்தினராய் வாழ்ந்து நீரரும் பெற்ற மரம் போல் இவ்வுலக வாழ்விலே நற்கனி தந்து எங்களுக்கு இறைவன் அளித்த மக்கள் செல்வங்களை நல்லறியில் வழிநடத்த அருள் புரியும். உம் மக்களாகிய நாங்கள் இல்லற வாழ்விலே ஒருவரை ஒருவர் புரிந்து பிறரன்பில் வாழ தயவு புரியும். நாங்கள் அறிவிலும் அறிவிலும் அன்பிலும் அமைதியிலும் வாழ்ந்து வளம் பெறச் செய்தருளும். உலக வாழ்க்கையிலே குறுக்கிடும் அனைத்து தீமைகளில் இருந்தும் எங்களை காத்து வழிநடத்த இறைவனை மன்றாடும். இறை பற்றும் உண்மையும் பணிவும் உள்ளவர்களாய் நாங்கள் திகழவும், எங்கள் மக்களுக்கு இறையாசிரோடு இல்லற வாழ்க்கை அமையவும் எங்களுக்காக இறைவனை மன்றாடும். எங்கள் துன்பங்கள் குறையவும் நாங்கள் நித்திய வாழ்வை பெறவும் அனைத்து தீமைகளுக்கு முதன்மையான உலகப்பற்றிலிருந்து விலகவும் செய்தருளும். பரிசுத்த சந்தன மாதாவே, எங்கள் அன்பு அன்னையே, எங்களது ஆன்ம சரீர நல்வாழ்வுக்கு தேவையான அனைத்தையும் அன்பு இறைவனிடமிருந்து பெற்று தாரும். எங்கள் வாழ்வுக்கு வழியும் ஒளியுமாகிய இறையேசுவோடு ஒன்றி பல்லுலகம் பெற்று வாழ அருள் புரியும் தாயே. ஆமென்.
புனித சந்தன மாதாவின் பக்தர்களே, அன்னைக்கு அன்னை இவள், நம் அனைவருக்கும் அன்பு தாய் இவள், நம் கண்ணீரை துடைப்பவள், நம் கண்ணுக்குள் நிலைப்பவள், நெஞ்சார கொடுப்பவள், நம் நினைவாக இருப்பவள், நம்மவர் வாழ்வின் வளமையில் வறுமையில் உயர்வில் உவகையில் உடைமையில் அனைத்திலும் இறைவனின் அருள் வரங்களை நிறைவாக பெற்று நமக்கு தருபவள். பாடிக்கொண்டும் ஜெபித்துக் கொண்டும் அன்னையின் பதமலர் பணிவோம். தேர்பவனியை தொடர்வோம்.
சந்தன மாதாவே மாதாவே, சோலையிலே வீற்றிருக்கும் தாயே, எம் சொந்தம் நீதானே நீதானே, குறைகளை நாளும் நீ தீர்ப்பாயே. சந்தன மாதாவே மாதாவே, சோலையிலே வீற்றிருக்கும் தாயே, எம் சொந்தம் நீதானே நீதானே, குறைகளை நாளும் எம் வாழ்வும் நீயே, எம் வழியும் நீயே, காத்திடுவாயே. சந்தன மாதாவே மாதாவே, சோலையிலே வீற்றிருக்கும் தாயே, எம் சொந்தம் நீதானே நீதானே.